Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி வந்து நான் மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன மீன் வாங்கியிருக்குன்னு பார்க்கலாம். நான் மீன் வாங்க போகும்போது செம்ம மழை. காலையில் இன்றைக்கிலாம் செம்ம சரியான மழை பெஞ்சுது. மழையில் நனைஞ்சிட்டு ஜாலியாக போய் நான் மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாறை மீன் வாங்கினேன். இது வந்து சின்ன நாம பாறைன்னு சொல்லுவாங்க. அந்த பாறை மீன் வந்து 1 கிலோ வாங்கினேன். 1 கிலோ வந்து 150 ரூபான்னு போட்டாங்க. மீன் நல்லா செம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நல்லா பார்க்குறதுக்கே நல்லா இதாக இருந்தது. நிறைய மீன் வச்சுருந்தாங்க. கவலை கூட இருந்தது, சாலை மீன் கூட இருந்தது. அது கூட 1 கிலோ 100 ரூபான்னு சொன்னாங்க. இருந்தாலும் அதை விட இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்கிறக்காக அந்த மீன் வாங்கினேன். அது 1 கிலோ வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து நண்டு அரை கிலோ வாங்கினேன். நண்டு வந்து 1 கிலோவே 200 ரூபா தான் சொன்னாங்க. நல்லா பெரிய நண்டாக வேறு இருந்துச்சு. நல்லா செம பெரிய நண்டு, பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. அதனால் அது ஒரு அரை கிலோ வாங்கினேன். அரை கிலோ வந்து 100 ரூபா. இது ஒரு 1 கிலோ வாங்கினேன். ரெண்டும் சேர்ந்து மொத்தம் எனக்கு வந்து 250 ரூபா ஆச்சு. மீன் பரவாயில்ல, 150 ரூபாய்க்கு சும்மா சும்மா செம சூப்பராக இருந்துச்சு மீன். நண்டும் பெரிய நண்டு அரை கிலோ தான் வாங்கினேன். அது 4 நண்டு தான் நின்றுது. 4 இல்லை, சாரி, 3 4 4 நண்டு நின்றுச்சு. 4 நண்டுமே நல்லா பெரிய நண்டு. 1 கிலோ அரை கிலோவுக்கு மேலேயே இருக்கும். அந்த அண்ணா வந்து 150 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. நல்லா கம்மியாக கொடுத்தாங்க. நண்டும் செமையாக இருந்தது. மீன் அதை விட சூப்பராக இருந்தது. நல்ல பெரிய மீனாக இருந்தது. இந்த மீன் எப்பவுமே தாராளமாக வாங்குறப்ப 1 கிலோ 300 ரூபான்னு விற்பாங்க இந்த சைஸ் மீன். இன்றைக்கி என்னவோ கம்மியாக கொடுத்தாங்க. மழை பெய்யறனால என்னவோ தெரில, கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்து கடையிலேயே. மழை ஒரே காலையிலேருந்தே இப்போ நைட்லேருந்தே மழை பெஞ்சிட்ருக்கு. இன்னும் மழை விடுற மாதிரியே இல்லை. நானே மீன் வாங்க போகும்போதே 11 மணி இருக்கும். அப்போ கூட மழை விடவே இல்லை, தூறிட்டே இருந்தது. அதனால் கம்மியாக கொடுத்தாங்களா என்னன்னு தெரில. செமையாக இருந்துச்சு மீன். அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். இனி மீனை வந்து நண்டை தொக்கு வச்சுட்டு மீனை குழம்பு வைக்க போகிறேன். அதை வந்து பாதி குழம்பு வச்சுட்டு பாதி வந்து வறுக்க போகிறேன். மீன் குழம்பு ரெடியாக போகுது. பாய், அவ்வளோதான்.